Welcome to Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மகாநதி சீரியலில் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சீரியல் ஸ்டார்டிங்கில் குமரன் ரொம்பவே தனியாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் கிண்டல் செஞ்சதை நினச்சி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாருங்க. அந்த நேரம் கங்கா வந்து குமரன்கிட்ட பேசுகிறாங்க. ஏன் ரொம்ப தனியாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் கிண்டல் பண்ணதை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அவங்க நம்ம வீட்டில் உள்ளவங்க தானே உங்களை கிண்டல் பண்ணாங்க, அவங்களுக்கு ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியல, அதனால சும்மா விளையாட்டுக்காக தான் உங்கள்கிட்ட கிண்டல் பண்ணி பேசுனாங்க, இதெல்லாம் ஏன் நினச்சி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கங்கா ஆறுதல் சொல்கிறாங்க. இல்லை கங்கா, நீ சொன்னதை நான் கேட்டிருக்கணும், முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நான் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதே விஷயத்தையே பேசிகிட்டு இருக்காருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்கங்க. அதுக்கப்புறம் விஜயையும் காவேரியும் காட்டுறாங்க. விஜய் ஒரு புக்கை ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக படிச்சிட்டு இருக்காரு. அப்படி படிச்சிட்டு இருக்கும்போது வா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. உடனே காவேரி வந்து, ஓ என்னை பார்த்து தான் சொல்றீங்களா, என் நடைய பார்த்து சொல்றீங்களா, இல்லை என் மேனரிசத்தை பார்த்து சொல்றீங்களா, என் பியூட்டியை பார்த்து வாவுன்னு சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இப்படியே பார்க்குறாங்க. ஏன்பா சும்மாவாவது சொல்லலாம்ல, ஒரு பேச்சுக்காவது, உன் வாக்கு நல்லா இருக்கு, உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருக்கு, நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லலாம்ல, காசா பணமா சும்மா அடிச்சு விடலாம்ல அப்படின்னு சொல்றாங்க, கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்னு. அதுக்கு விஜய் இப்படியே பார்க்குறாருங்க. பார்த்துட்டு காசு பணம்னா கூட கொடுத்துடலாம் ஆனா அப்படிங்கிறாருங்க. ஓ ஓ நாக்கில் ஃப்ராக்சரா வந்துருச்சு, புரியுது புரியுது, சரி விடுங்க. அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் அந்த புக்கில் படிச்சீங்க, அதை நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் கேட்குறாங்கங்க. சீரியஸான விஷயமா இருந்தால் வேணாம், ஜாலியாக இருந்தால் சொல்லுங்க, ஏன்னா என் வாழ்க்கையே ரொம்ப ஜாலி இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க. இப்படியே இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோன்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வருது. காவேரி அந்த ஃபோனை எடுத்து பாரு அப்படின்னு விஜய் சொல்கிறாருங்க. அவங்க ஃபோனை எடுத்து செக் பண்ணிட்டு மெயில் வந்திருக்கு பாஸ் அப்படிங்கிறாங்க. ஓகே செக் பண்ணு அப்படின்னு. நான் எப்படி உங்கள் ஃபோனை எடுத்து உங்கள் மெயிலை நான் ஓப்பன் பண்ணுறது, உங்கள் பர்சனலாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்றும் பெரிய ராஜ விஷயம்லாம் இல்லை, நீ எடுத்து ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆஃபீஸில் இருந்தாங்க வந்திருக்கு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்கங்க. ஓகே உன்னோட ஃபோனுக்கு நீ ஃபார்வேர்ட் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் ஃபார்வேர்ட் பண்ணிக்கிறாங்கங்க. அப்போ ஃபோனை போய் வைக்க போகும்போது வெண்ணிலா அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரை அவங்க பார்த்துட்றாங்க. அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி பார்ப்போமா, வெண்ணிலா எப்படி இருப்பாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கோமா, ஐயோ நம்மளை நம்பி ஃபோனை கொடுத்துருக்காரே, நம்ம இப்படி செய்யலாமா அப்படின்னு யோசனையிலேயே அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ண போகிறாங்கங்க. அந்த சமயம் அலர்ட் ஆன விஜய் டக்குன்னு ஃபோனை வாங்கிடுறாருங்க. எனக்கு ஃபோன் கால் பண்ணணும் அவசரமாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிடுறாருங்க. இதோட இந்த விஷயம் முடிவடையுதுங்க. அதுக்கப்புறம் குமரன் ரொம்பவே நின்று யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு கால் வருதுங்க. காஸ்டியூமர் கால் பண்ணி என் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு குமரன், இல்லை சார் எனக்கு வேலை இருக்கு, நீங்கள் யாரையாவது வச்சு வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் தனியாக நின்று மறுபடியும் புலம்பிக்கிட்டு இருக்காருங்க. இதை பார்த்து அவங்க ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு ஏங்க மறுபடியும் புலம்புறீங்க? இல்லை காஸ்டியூமர் ட்ரெஸ்ஸு கேட்டாரு, நான் எடுத்துட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றீங்க, அவருக்கு என்ன தெரியும்? உங்களை நடிக்க வச்சது தான் அவர் செஞ்ச தப்பா? ஏன் அவர் மேல கோவப்படுறீங்க? அவருக்கும் தெரியாதுல்ல இந்த மாதிரி வந்து சீன் கட் ஆகணும். அதெல்லாம் செய்யாதீங்க. நீங்க போங்க. நீங்க போய் அவங்கள்ட்ட ட்ரெஸ்ஸை கொடுங்க. உங்களுக்குன்னு ஒரு தொழில்லாம் இருக்கு. நீங்க ஏன் அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல எனக்கு அங்கே போக அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. அதெல்லாம் ஒன்றும் அசிங்கம் இல்லை, நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு குமரன் போறாருங்க. குமரன் போய் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர்கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாருங்க. அந்த நேரம் பார்த்து லைட்மேன் வெளியில வராருங்க. வந்தோடனே என்னாச்சு, ஷூட்டிங் வழக்கம் போல கேன்சல் ஆயிடுச்சு, ஹீரோ இல்ல அப்படின்னு அவர் சொல்றாருங்க. புதுமுகத்தை இனிமே தாங்க தேடணும் அப்படின்னு சொன்னோன்னே இவர் குமரன் அப்படி பாக்குறாரு காஸ்டியூமர். ஓகே நீங்க நடிங்க குமரன் அப்படின்னு சொல்ல, ஐயோ நானா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாருங்க. ஆமா நீங்க தான் நடிக்க போறீங்க அப்படின்னு சொல்றாருங்க. அப்படி சொன்னோன்னே குமரனை அப்படியே க்ளோஸ் அப்ல காட்டுறாங்கங்க. இதோட இந்த எபிசோடு இன்னைக்கு முடிவடையுதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.